மக்களே, நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சார். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பார்க்கலாமா வாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து எங்கே போகிறோம்னு பார்க்கலாங்க. சொன்னால் அது ஒரு ப்ரைஸ் வந்து போயிடும். எங்கே போகிறோம்? விளாக் எடுக்கிறதுக்கு தான் போகிறோம். ப்ளஸ் வந்து ஷார்ட் எடுக்கிறதுக்காக போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் இது வரைக்கும் போனதே கிடையாது அந்த இடம். ஃபஸ்ட் டைம் போகிறேன். எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்பயே வலிக்குது, இப்பயே எனக்கு மூச்சு ரொம்ப வாங்குது, முடியல. மக்களே, இதுவே படிக்கட்டா நம்மளால ஏற முடியல, மூச்சா வாங்குது. இங்கே தான் நம்ம வந்திருக்கிறோம் பார்த்தீங்களா? நம்ம வீடு வந்து எட்டு மாதத்துக்கு அப்புறம் ஃபஸ்ட் டைம் இந்த மொட்டை மாடிக்கு நான் வந்திருக்கிறேன். வந்ததே கிடையாது. இந்த பசங்க தான் வருவாங்க, அவனை கவர் பண்ண.
8 மாசம் ஆயிடுச்சு.
இந்த குரங்கு குப்பா தான் வந்திருக்கிறேன், நான் வந்தது கிடையாது. இப்போ எதுக்காக வந்தேன்னா ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறேன்.
8 மாசம் ஆயிடுச்சு.
வாங்க. இதுல எது நம்ம ஏசி? அது தெரியலன்னா சொல்லணும், தப்பு கிடையாது.
இங்கே இங்கே பாருங்கள் மக்களே, நாங்கள் இருக்கிறது ஃபஸ்ட்டு செகண்டு தேர்ட் ஃப்ளோரில் தான் இந்த ஏசியோட அவுட்டோர் ஓடிட்டுருக்குது. இந்த 3 ஏசியில் பார்த்துட்டு இதில் எது நம்ம ஏசி இருந்து
எனக்கு தெரியல மக்களை, எங்க மாட்டிருக்காங்க அதான் சொல்றேன். நான் வந்தது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இங்க மேல
நாங்கள் இருக்கிறது கிரவுண்ட் ஃப்ளோரில். கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஏசி எடுத்துகிட்டு வந்து 3வது மாடியில் யாராவது மாட்டுவாங்களா?
புடவை பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து சூப்பராலாம் கட்டின்லாம் வரல, சுத்தின்னு தான் வந்திருக்கிறேன். நல்லா இருக்குதான்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க.
சுத்த தான் முடியும், வேறு என்ன பண்ண முடியும்?
ஆமா, அடுத்தது பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காருக்கு உடம்பே சரியில்லை, சரிங்களா? ரொம்ப உடம்பு முடியல, அவருக்கு உடம்பு முடியல, அதனால வீட்டில் இருக்கிறாரு. சரி, ரொம்ப வெறுப்பாக அந்த ரூம்லேயே எவ்வளோ நேரம் நம்ம அடங்கியே வீட்லேயே உக்காடுறதுன்ட்டு நம்ம வேலை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்ல. அதனால சரி வா என் கூட வீடியோ எடுக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு மேலே தொல்லை பண்ணி நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன். ஒரு வரமாட்டேன் தான் சொன்னார், நான் தான் கூட்டிட்டு வந்தேன். அந்த குரங்கு காமி அப்படியே வெள்ளை குரங்கு. இந்த ஃபோன் எனக்கு கொடுத்துரு தயவு செஞ்சு மாற்றி. ஆ, இப்போ எதுக்காக நம்ம வந்திருக்கோம்னா ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட எல்லாரோட சப்போர்ட் வந்து வானாலாம் சொல்ல மாட்டாங்க, கண்டிப்பாக எங்களுக்கு தேவைப்படுது. என்னோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன சாங் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் பண்ணுறோம். ஒரு அண்ணா வந்து இன்னொரு ஒரு சாங் வந்து ரஜினி சாங் எடுக்க சொல்லியிருக்கிறாரு. அந்த ரீல்ஸ் வந்து இன்னும் வரல. எங்களுக்கு எதுலேருந்து எடுத்து போடுறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா சடால்னு வந்து யூடியூப்பில் வந்து போட்டால் காப்பி ரைட் கேட்டுரும். நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அந்த ரீல்ஸ் நாங்கள் கண்டிப்பாக பண்ணுறோம். ஸோ வாங்க ரீல் பண்ணலாம். நம்ம ஸ்டாப் பண்ண ஏறிட்டேன், எப்படி இறங்க போகிறேன்னு தெரியல. ஒரு ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக மேலே ஏறினேன், பயமாக்குது. கட் பண்ணிடுறேன்.
ஆன் பண்ணிட்டேன்.
அங்கிளே பயமாக்குது இறங்குறதுக்கு. ஏன்டா ஏறணும்னு தெரியல.
திடீர்னு உடஞ்சி விழுந்தது.
ஏன்டா டேய் உன் வாயை வச்சுக்கிட்டு நேர வாயை கழுவுடா முதல்ல. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, ஸ்ட்ராங்காக கட்டியிருக்கிறாங்க. இறங்கிட்டேன். பைத்தியக்காரா, நான் சுடிதார் போட்டுக்கிறேன், புடவை கட்டிங்க, தைரியமா ஏறி இறங்கு. சித்தி விட்டு மக்களே, செம்மையா இந்த ஃபன் வீடியோ இருக்கும். காத்துன்றேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. என்னோட செல்லக்குட்டி பார்த்தீங்களா, உடம்பு சரியாது எப்படி ஆயிட்டு இருக்குது, தேவதாஸ் மாரி ஆயிட்டு இருக்கிறாரு. சொல்லு, என்ன ஆயிடுச்சு உன் உடம்புக்கு?
மைக் பிடிச்சா கால் வலிக்குதுன்னு.
மைக்கு பிடிச்சா காலு வலிக்குதா? சரிங்களா, வண்டி எடுத்தா வந்து உடம்பே ஓடுற மாரிக்குதா, ஓடி வர மாரிக்குதா. அதனால வந்து நான் தான் தொல்லை பண்ணேன்.
மைக் இல்ல பிரேக்கு.
எவ்வளோ நேரம் உள்ளேயே உக்காந்துட்டு இருந்தோம், வெறுப்பா இருக்கும்ல. அதனால நம்ம வீடியோ எடுக்கலாம்னு அப்படின்னு வந்தோம். அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன கிறிஸ்டோபர் கூட்டின்னு வந்தோம். நம்ம
எல்லாரும் நினைப்பாங்க என்னங்க வெளியவே போற இதுல எதுக்கு வீடியோ எடுக்கிறாங்க வீட்டுல இருந்து.
ஏய் நைஸா நீ ஒரு ஆட்டோ போடுற பாரு, பார்க்கு போகலாம் பார்க்கு போகலாம் அப்படின்னுக்கிறாரு. சின்ன குட்டி பார்த்தீங்களா, அவர் தூங்கிட்டு இருக்கிறாரு. அவர் ஏஞ்சி என்ன சைக்கிள் பண்ண போறாருன்னு தெரியல. இன்னும் நம்ம வந்தது மேலே தெரியல, அவர் கீழே படுத்துட்டு இருக்கிறாரு. ஓ, இந்த வீடியோ ஃபுல்லாக கண்டிப்பாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உண்மையாகவே வந்து பார்த்தீங்களா, இந்தமாரி ஒரு அமைதியான இடத்துக்கு மேலே வந்தீங்கன்னா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு சூப்பராகவே போகலாம். நீங்கள் எப்படி வருவீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே இந்த ஃபோன் பார்த்தீங்களா, விவோவோட ஃபோன் வந்து விவோ ஃபோன் ரொம்ப ரொம்ப பிடிக்குது எனக்கு. ஆனால் கொடுக்க மாட்டார், ஏன்னா இதில் இருக்கிற ஐடி கிடி எல்லாமே மாற்றணும், அது கஷ்டமாயிரும். ஸோ ஆன் பண்ணுற டைமில் ரொம்ப ரிஸ்க் ஆயிரும்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டேன்றாரு. உண்மையாகவே மேலே அவ்வளோ அழகாக இருக்குதுங்க,
பொலிரோ
ரசிக்கலாம்.
Innova,
Innova Swift
இதை பார்த்தீங்களா? ஓ, இதுதான் வந்து பைபாஸ் ரோடு தானே பாப்பா?
Toyota Etios,
இது பாப்பா பைபாஸ் ரோடு தானே?
Etios. ஆமாம்,
Hyundai Creta, Creta, Nios.
நம்ம ஏரியாவில் இருக்கிற பில்டிங் பார்த்தீங்கன்னா அதுதான் ஃபஸ்ட்டு புதுசாக வந்து ஹைட்டாக கட்டுறாங்க. இந்த ஏரியாவில் சொல்கிறேன், நான் மற்ற ஏரியா சொல்லலை, இந்த ஏரியாவில் சொல்கிறேன். ஆனால் இந்த ஃபோனில் மட்டும் நீ பளிச்சுன்னு தெரியல தெரியுமா? என் ஃபோன் வந்து அவ்வளோ டல்லாக இருக்குது. ஒழுங்கா இந்த ஃபோனை கொடுத்துரு, புரியுதா? ஆ,
அப்பா எப்படி பாரு, அந்த ஃபோன் நல்லா இருக்கு.
எத்தனை போ எனக்கு தேவை அவன் மனுஷ வாழ்க்கையே நிரந்தரம் இல்லை, ஃபோனை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்?
ஆமாம், நான் எது கேட்டாலும் கொடுத்துருவேன். என்ன என் வீட்டுக்காரர் கொஞ்சம் கோவப்படுவார், அவ்வளோதான். கொஞ்சம் பார்த்து சிரி சிரிடா.
क्या भी फोन
தேவங்கினா பத்தியா, நீ என் புள்ளடா, உனக்கு தான் எல்லாமே. உனக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்க போற?
अनिस को देती ना
அவர் கொடுக்குறாருன்னா எனக்கு அவர் தவிர வேறு யார் இருக்கிறா? நான் ஒரு அனாதை போனோம், அதனால் எனக்கு அவர் வாங்கி கொடுப்பாரு. உனக்கு நாங்கள் தானடா செஞ்சு ஆகணும்.
तू देती नहीं ना अनिस को देती।
அனிஷ்க்கு ஓட்டம் அவன் சின்ன குழந்தை, உனக்கு தான் கொடுக்க முடியும். ஓகே மக்களே, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃபுல்லாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்பா நீ சொல்லு, நம்ம சேனல் குழு கொடு மறக்காமல்.
மறக்காம Veeva Shanu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமாம், கண்டிப்பாக எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே, இன்னொரு ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.